வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு ஏன் நடக்கவில்லை என்று யோசனை பண்ணி கொண்டிருப்போம். சரியான சிந்தனை, சரியான ஆற்றலுடன் நாம் அது செய்யும்போது அது நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். இந்த 4 சுயப்பிரகடனம் சொல்லி பாருங்கள். நான் இப்போது எல்லா வளங்களையும் பெற்றிருக்கிறேன். இதுவே எனக்கான தருணம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இப்போது உயரிய வாழ்க்கைக்கான எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெற்றுவிட்டேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இப்போது நலம், வளம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஈர்க்கும் காந்தம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நான் உயரிய சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இப்போது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த சுயப்பிரகடனம் எழுதினா நல்லது. ஏன் எழுதினா நல்லது அப்படின்னா, நீங்கள் சொல்லும்போதே நமக்கு பல விஷயம் வேறு மைண்ட் இப்படி இப்படி போகும். எழுதுனீங்கன்னா அட்லீஸ்ட் 10 தரம், 11 தரம், 21 தரம், 55 தரம் இதை எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 தரமாவது அதை கவனமாக எழுதிருக்க மாட்டீங்க. அதுக்காக தான் அந்த 10 தரத்துக்கும் மிகுந்த எஃபெக்ட் இருக்கும். இல்லை 10 தரம் தான் எழுத போகிறீங்கன்னா கவனமாக அதை மாத்திரமே யோசனை பண்ணி திரும்ப திரும்ப அதுக்குள்ளே வந்து செய்யுங்க.